ஐயா வணக்கங்கய்யா. எங்கள் அம்மாவுக்கு சரியாக எங்கள் அப்பாவோட இறுதி சடங்குக்கு எங்கள் அம்மாவை சரியான நேரத்தில் வர வச்சதுக்கு நம்ம குவைத் வெளிநாட்டு வாழ் ச தமிழர்கள் சங்கத்துக்கும் இந்தியன் முயற்சி ஷாஜகான் அவர்களுக்கும் அப்புறம் அம்மா வேலை செஞ்ச ஓனர் அவர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றி. சொன்ன உடனே எங்களுக்கு ஏதாவது பொருள் கொடுத்து எங்கள் இறுதி சடங்குக்கு பணம் கொடுத்த உங்களுக்கும் உங்கள் நல சங்கத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப நன்றி.
தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் என்பிஎஸ் தமிழ் சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். NPS Tamil Channel மூலமாக ஒரு மனதை நெகிழ வைக்கும் செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். குவைத்தில் வீட்டில் பணிபுரிந்து வந்த கள்ளக்குறிச்சியை சேர்ந்த சகோதரி அனிதா அவர்களின் கணவர் இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று தாயகத்தில் மரணமடைந்தார். இந்த துயரமான செய்தி கிடைத்தவுடன் சகோதரி அனிதா அவர்கள் தாயகம் செல்ல உதவி கோரி வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல சங்கத்தை அணுகினார். உடனடியாக சங்கம் இந்திய தூதரகத்தை தொடர்பு கொண்டது. தூதரக பணியாளர் ஷாஜகான் அவர்களை நேரடியாக தொடர்பில் வந்து தேவையான உதவிகளை செய்தார். முதலில் மறுத்த நிலையில் இருந்த முதலாளி அரை மணி நேரத்திற்குள் விமான டிக்கெட் ஏற்பாடு செய்து விமான நிலையம் வரை வந்து அனுப்பிய சம்பவம் மனிதநேயத்தின் சிறந்த எடுத்துக்காட்டு. அனிதா அவர்கள் முப்பதாம் தேதி கள்ளக்குறிச்சியில் கணவரின் இறுதி அஞ்சலியை கலந்து கொண்டார். அது மட்டுமில்லாமல் இறுதி சடங்கு நடத்தும் குடும்பம் சிரமத்தில் இருந்த நிலையில் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல சங்கம் மற்றும் நல அறக்கட்டளை சார்பில் உடனடியாக தேவையான அனைத்து உதவிகளும் செய்து கொடுக்கப்பட்டது. மேலும் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் தொகையும் குடும்பத்திற்காக வழங்கப்பட்டது. புதுச்சேரி நிர்வாகி ஆடலரசன் அவர்கள் மற்றும் கள்ளக்குறிச்சி நிர்வாகி ராஜேஷ் காந்தன் அவர்கள் நேரில் சென்று மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்ச்சி வெளிநாடுகளில் உழைக்கும் தொழிலாளர்களுக்கு அவசர நேரங்களில் ஆதரவாக நின்று உதவிடும் சங்கத்தின் முக்கியத்தை மீண்டும் ஒரு முறை எடுத்துக்காட்டுகிறது. காதிம் விசாவில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு அரசு மேலும் முன்வந்து பாதுகாப்பு மற்றும் அவசர உதவி திட்டங்களை வலுப்படுத்த வேண்டும் என்பது இந்நிகழ்வின் மூலம் வலியுறுத்தப்படுகிறது. கணவரின் பிரிவால் துயரத்தில் வாடும் அனிதா அவர்களுக்கு மன வலிமையும் தைரியமும் வழங்க இறைவனை வேண்டுகிறோம். இப்படிப்பட்ட அவசர சூழ்நிலைகளில் உதவி தேவைப்பட்டால் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல சங்கத்தை தொடர்பு கொள்ளலாம். என்பிஎஸ் தமிழ் சேனலும் உங்களுக்காக எப்பவுமே ரெடியாக இருக்குது. நீங்கள் எங்களை அழைக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் நம்ம தெரிஞ்ச உடனே அந்த குவைத்து உடனடியாக டிக்கெட் ஏற்று கொடுத்து நாட்டுக்கு அனுப்பின அந்த குவைத்திக்கும் NPS Tamil Channel சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வெளிநாடு வாழ் தமிழ் நல சங்க அறக்கட்டளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக உதவிய அனைவருக்கும் நிர்வாகிகளுக்கும் NPS Tamil Channel மூலியமாக மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இணைந்திடுங்கள். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NPS Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.
என் கொடுமையை பார்த்துக்காக, என் கொடுமையை பார்த்து அவங்ககிட்ட சொல்றதுக்காக கோயத்து ஆள் அனுப்பிச்சாங்களா? நான் அண்ணா அண்ணா நான் என்னை யாரும் சீத்தோட்டுகளுக்கு நினைச்சுக்க மாட்டேனே. அந்த ஊர்ல இருந்து எனக்கு ஆள் வந்துக்குது காவியப்பா. அந்த வெளிநாட்டுல இருந்து எனக்கு ஆள் அனுப்பிச்சுக்கிறாங்க காவியப்பா.
போன் வாங்க ஒண்டியா இருக்கும், பார்த்துட்டு வாட்ட அனுப்பிச்சுக்கிறாங்க காவியப்பா. நேத்துல இருந்து போன் மேல போனு, அம்மா நாங்க இருக்கிறோம் பயப்படாத, நீ உஷாரா போ. ஓனர் ஒரு டிக்கெட் போடலனாலும் எங்க கிட்ட சொல்லுமா, நாங்க எம்பசி மூலியமா வந்து பேசுறோம், நீ பயப்படாதம்மா அப்படின்னு தானே சொன்னாங்க. காவியப்பா நான் யாருக்கிட்ட சீட்டு விட்டு பேச்சு வாங்க மாட்டேனே, இவங்க யாருன்ட்டு எனக்கு தெரியாது, நான் யாருன்ட்டு எனக்கு அவருக்கு தெரியாது. பாண்டிச்சேரியில இருந்து வந்துக்கிறாங்க காவியப்பா உன்னை பாக்கிறதுக்கு. காவியப்பா பாண்டிச்சேரியில இருந்து வந்துக்கிறாங்க காவியப்பா, ஒரே ஒரு போன்ல இருந்து வந்துக்கிறாங்க காவியப்பா. காவியப்பா காவியப்பா கனகராஜ் பொண்டாட்டி எங்க போனாலும் கெட்ட பேர் வாங்க மாட்டா. கனகராஜ் எப்படி கெட்ட பேர் வாங்க அந்த மாதிரி வாங்க மாட்டா காவியப்பா. என் வீடு அவங்களுக்கு தெரியாது, நான் எங்க வேலை செய்யறேன்ட்டு கூட தெரியாது. ஒரு மகராசன மூலியமா இவங்க எல்லாம் வந்துக்கிறாங்க காவியப்பா. ஒரு மகராச மூலியமா என் புள்ளைங்க நம்பர் கேட்டு, ஏம்மா உங்க வீட்டுக்கார நம்பர் கொடுமான்னு சொன்னாங்க. அண்ணா அவர் அங்க படுத்துக்கினாரு அண்ணா. என் புள்ளைங்க தான் இருக்குது, என் புள்ளைங்க தான் இருக்குது. அண்ணா, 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 அண்ணா. தெரியலண்ணா, எங்க மருமகன் கிட்ட தான் பேசணும். ஆ. தெரியுதுங்க அண்ணன் சொன்னாரு.